வணக்கம் நண்பர்களே. திமுகவினுடைய அசைக்க முடியாத ஒரு சக்தியாக, தென் மாவட்டங்களில் அசைக்க முடியாத சக்தியாக இருப்பவர் அண்ணன் அழகிரி. ஏதோ திமுகவோட அசைக்க முடியாத சக்தின்னு சொன்னோடனே நிறைய பேருக்கு இது நகைப்பாக கூட தோன்றலாம். ஆனால் இன்றளவும் அண்ணன் அழகிரியின் ஆதரவாளர்கள், தீவிர ஆதரவாளர்கள், விசுவாசிகள் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்காங்க. எப்படியும் திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நமக்கு வந்து திமுகவினுடைய அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் காத்திருக்கும் திமுக அழகிரியினுடைய ஆதரவாளர்கள் சீட்டு கிடைக்கும்னு காத்திருக்காங்க. ஒருவேளை அவர்களையெல்லாம் எடுக்காமல் ஒதுக்கிவிட்டு அதை ஃபில்ட்ரேஷன் பண்ணுறேன், இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் சொல்கிறத கேட்குறேன், அப்புறம் வேறு யாராவது சொல்கிற ஆலோசனைகளை கேட்குறேன்னு சொல்லிட்டு இவர் தென் தமிழகத்தில் அழகிரியின் ஆதரவாளர்களை அரவணைக்காமல் விட்டால் திமுக தோல்வி அடைந்து உறுதியாகிவிட்டது. அப்போது தன்னுடைய ஆதரவாளர்கள், தீவிர விசுவாசிகளுக்கு மீண்டும் தீவிர அரசியலில் ஈடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அண்ணன் அழகிரி அவர்கள் சில கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். மீண்டும் அழகிரியை இணைக்க வேண்டும், ஏன் அவசியம் வந்தது, என்ன அவசியம், அழகிரியை கொண்டு போய் மீண்டும் இணைக்கணும் திமுகவில் என்ன அவசியம் இருக்கிறது என்றால், திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்கள் இதை வலியுறுத்துகிறார்கள். இப்போது இருக்கும் பலமுனை போட்டியில் அண்ணன் அழகிரியை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு வகையான யுக்தி என்று சீனியர்கள் கருதுகிறார்கள். அதனால் அவருடன் பேச்சு வார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. அப்போது அண்ணன் அழகிரி வைத்த டிமாண்டாக கூறப்படுவது இதுதான்: என்னுடைய ஆதரவாளர்களுக்கு சீட் கொடுக்க வேண்டும், அதற்கு தகுந்த தொகுதிகள் என்னவென்று நான் தேர்ந்தெடுத்து தருகிறேன். ஏன்னா கூட்டணிகள் நிறைய இருக்கு இல்லையா, அதனால் ஸோ அது அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நானும் என்னோட சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறப்ப ஒரு திமுக கூடுதல் பலம் கிடைக்கும். இதுதான் அவருடைய டிமாண்டு, அண்ணன் அழகிரியினுடைய டிமாண்டு. தீவிர விசுவாசிகள், ஆதரவாளர்கள், அண்ணன் அழகிரியுடைய தீவிர விசுவாசிகளும் ஆதரவாளர்களும் யார் யார் எந்த லிஸ்ட் எடுக்கப்பட்டு வருகிறது, இதில் இடம்பெறுபவர்கள் திமுக தலைமையகத்துக்கு தெரிவிக்கப்பட்டு அது ஒப்புதலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அண்ணன் அழகிரியின் டிமாண்ட் வந்து இதுதான். இன்னும் வேறு சில டிமாண்டுகள் இருக்குது, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.